ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் இரண்டாம் புத்தகத்துக்கான தெளிவுகளை துவங்க இருக்கின்றோம். இதுவரை முன்னுரையை நாம் பார்த்தோம். இப்பொழுது அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தில் முதல் அதிகாரத்தை பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய தெளிவுகளை, விளக்கங்களை நமக்கு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் இப்பொழுது முன்னுரையை பார்த்திருக்கிறோம். அவருடைய தொடர்ச்சியாக முதல் அதிகாரத்தில் என்ன சொல்றாங்க தந்தையே?
அதிகாரம் 1, இது பிளவுபட்ட நாடுகள் என்ற அந்த பெரும் பிரிவில், அதாவது இந்த இரண்டாவது அரசியல் புத்தகத்தினுடைய பிரிவுகள் மூன்றாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மூன்று பெரும் பிரிவுகள், பிளவுபட்ட நாடுகள் அந்த பகுதி, அது ஏறக்குறைய 17ஆம் அதிகாரம் வரை செல்லுகிறது.
ஆம் தந்தை.
ரெண்டாவது பகுதி யூதா அரசு, அது ஒரு 8 அதிகாரங்கள் இருக்கிறது. மூன்றாவது நாடு கடத்தப்படுதலுக்கு, அதாவது பபிலோனிய நாடு கடத்தலுக்கு பின் நடந்த ஒரு 2 நிகழ்வுகள், அது மொத்தமே 9 வசனங்கள் தான். இந்த மூன்று பெரும் பிரிவுகளில் முதல் பிரிவு 11 பகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. அதுக்குள்ள அமைவது தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிற முதல் அதிகாரம். 2 அரசர்கள் 1ஆம் அதிகாரம் 1லிருந்து 17ஆம் அதிகாரம் 41க்குள் வருகிற பகுதி இது. அதில் இந்த பகுதி எலியாவின் பணி என்கிற அந்த சிறு பிரிவுக்குள் வருகிறது. அந்த பிரிவு 2 அதிகாரங்களை உள்ளடக்கி இருக்கிறது. 1ஆம் அதிகாரம் 1லிருந்து 2ஆம் அதிகாரம் 18 எலியாவினுடைய பணி. இந்த எலியாவினுடைய பணியில் ஒரு அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். அந்த அதிகாரத்தை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 2 பகுதியாக பிரிச்சுக்கலாம். முதலாவது அகாசியா என்கிறவன் அரசன், அவன்தான் வடநாட்டினுடைய அரசன்.
யாருடைய மகன் என்றால் ஆகாப்பினுடைய மகன். ஆகாப்பை பற்றி நமக்கு தெரியும், ஈசபேல். இந்த ரெண்டு பேரும் ஏறக்குறைய முதல் புத்தகத்தில் 16ஆம் அதிகாரத்திலிருந்து கடைசி வரை 22ஆம் அதிகாரம் அதில் அவனுடைய இறப்பு வரை நாம் செய்திகளை பார்க்கிறோம். அவன் இறந்து எப்படி அவனுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கியது என்பதெல்லாம் நாம் அறிந்த செய்திதான். அவனுக்கு பிறந்தவன் தான் அகாசியா. எனவே அகாசியா எப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறான். இந்த அகாசியா அதிக ஆண்டுகள் ஆளவில்லை. அவனுடைய தந்தை 20 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். 869 850 வரை குறைந்தது 20 ஆண்டுகள் அல்லது 19 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். இவன் அதிக நாட்கள் ஆட்சி செய்யவில்லை. மொத்தமே 2 ஆண்டுகள் தான். அதுவும் குறிப்பாக அவன் மேலிருந்து கீழே விழுந்து அவன் காயப்பட்டு விட்டான். அந்த செய்தியைத்தான் 8 வசனங்கள் பேசுகிறது. அந்த காயப்பட்ட நேரத்தில் நடந்த நிகழ்வுகளை 8 வசனங்கள் பேசுகிறது. அதன் பிறகு எலியா அகாசியாவை சந்திக்கப் போவது, அது 9ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரை. எனவே 2 பெரும் பிரிவுகள் இந்த முதல் அதிகாரத்தில். அகாசியாவின் காயம், எலியா அகாசியாவை சந்திக்கச் செல்லுதல். 1 முதல் 8 வசனமும் 9லிருந்து 18 வசனமும், மொத்தமே 18 வசனங்கள் தான் இந்த அதிகாரத்தில்.
18 வசனம்.
இப்போ இந்த முதல் பகுதியாகிய 1 முதல் 8 வசனங்கள் ஒன்றாம் அதிகாரத்தில் 3 பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். எப்போவுமே சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து நாம் விளக்கம் சொல்லுகின்ற போது இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். இப்போ முதல் பகுதி பாகால் செபூபை அகாசியா நாடுதல். தன்னை காயப்பட்டதுனால அவன் யாரிடத்தில் சென்றிருக்க வேண்டும்?
யாவேயிடம்.
இறைவாக்கினரிடத்தில் போயிருக்க வேண்டும், அல்லது யாவே இடத்திலே அவன் போயிருக்க வேண்டும். ஏறக்குறைய அவனுடைய தந்தையே பிற தெய்வ வழிபாடுகளிலே வேறு ஊன்றியவன். நம்முடைய தாய் பிற தெய்வ வழிபாட்டை ஊக்குவித்தவள். அதனால் மகன் வேறு விதமாக சிந்திப்பான்னு சொல்ல முடியாது. எனவே தந்தை எந்த வழியோ தாய் எந்த வழியோ அந்த வழியிலே பின்பற்றுகிறான். இதில் என்ன வேடிக்கை என்றால், ஆகாபுக்காவது எலியாவோடு நல்ல தொடர்பு இருந்தது. ஆனால் இந்த அகாசியா எலியாவை தெரியாதவன் போல நடந்து கொள்கிறான். அதான் இது வேடிக்கை. அதை பற்றி அக்கறை கொண்டவனாகவும் அவன் தெரியவில்லை எலியாவை பற்றி. அந்த செய்தியை பார்ப்போம். எனவே முதல் பகுதி பாகால் செயூப்பை அகாசியா நாடு. பாகால் செயூப் என்றால் பிற தெய்வம். அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம் விளக்கம் சொல்லுகின்ற போது. எனவே பாகால் செயூப்பை அகாசியா நாடுகிறான் தன்னுடைய காயத்துக்கு மருந்துக்காக, குணப்படுத்தலுக்காக. அது 2 வசனங்கள் தான். ரெண்டாவது, அகாசியாவுக்கு எலியா செய்தி கொடுக்கிறார்.
இப்படி அவன் நாடுவதை அறிந்தவுடனே எலியா ஒரு செய்தியை அவனுக்கு சொல்லிவிடுகிறார். இது 3, 4 வசனங்கள். இப்போ இந்த செய்தியை தூதர் அகாசியாவை சந்தித்து சொல்லுகிறார். இது 5 முதல் 8. இதுதான் செய்தி. இந்த 3 நிலைகளில் நடக்கின்ற உரையாடல். ஒன்று, அகாசியா பாகால் சேபை சந்திப்பதற்கு அனுப்புகிற தூதர். அந்த தூதரை எலியா சந்திப்பது. சந்தித்த தூதர், எலியாவை சந்தித்த தூதர் அகாசியாவிடத்தில் செய்தி சொல்வது. இதுதான் இந்த 3 நிகழ்வுகள், 3 உரையாடல்கள். அதான் 3 பகுதியாக நாம் பார்க்கிறோம். 1 முதல் 2, 3 முதல் 4, 5 முதல் 8 வசனங்கள்.
8 முடிய
அதற்கடுத்து ரெண்டாவது பகுதியில் எலியா அகாசியாவை இப்போ நேரடியாக சந்திக்க போகிறார். 1ஆம் அதிகாரம் 9 முதல் 18. அது 4 பிரிவுகளாக இருக்கிறது. இந்த அகாசியா என்ன பண்ணுறான், இந்த செய்தியை கேட்ட உடனே எலியாவை கைது செய்வதற்கு ஆட்களை அனுப்புகிறான். முதல்ல ஒரு குழு 50 பேர் கொண்ட குழு, ரெண்டாவது இன்னொரு குழு 50 பேர் கொண்ட குழு. அவர்களுக்கு என்ன நிகழ்கிறது படைவீரர்களுக்கு, அது 4 வசனங்கள், 9 முதல் 12. இப்போ 2 குழு போயிட்டு திரும்பி வரல. இப்போ மூன்றாவது குழுவை அனுப்புகிறான். அவன் போய் என்ன நடக்கிறது, அது 13 முதல் 14, 2 வசனங்கள். அதற்கடுத்து எலியாவை இப்போ அகாசியாவை போய் சந்திக்கிறார். அது 2 வசனங்கள், 15 முதல் 16. எலியா சந்திச்சுட்டு வந்த உடனே அகாசியாவின் மரணம் நிகழ்கிறது, 17 முதல் 18. ஆக இதுதான் இந்த 4 பகுதிகள் தான் ரெண்டாவது பிரிவில் இருக்கிற பகுதிகள். ரெண்டாவது பிரிவில் இருக்கிற பகுதிகள் ஏறக்குறைய 10 வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. முதல் பகுதி 8 வசனங்களை உள்ளடக்கிறது. மொத்தம் இருக்கிற 18 வசனங்களில் முதல் பகுதி 8 வசனமும் ரெண்டாவது பகுதி 10 வசனத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது.
10 வசனங்கள்.
முதல் பகுதி 3 பகுதியாகவும் பிரிவுகளாகவும், ரெண்டாவது பகுதி 4 பிரிவுகளாகவும் இருக்கிறது.
4 பிரிவு.
அதுதான் அதனுடைய சுருக்கமாக. இப்போ நாம் பகுதிக்கு வருவோம். முதல் வசனம், பாகால் செயுப்பை அகாசியா நாடுதல், 1 முதல் 2 வசனங்கள். முதல் வசனம்,
ஆகாப்பு இறந்த பின் மோவாபியர் இஸ்ரேலருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர்.
இஸ்ரேலுக்கு எதிராக மோவாபியர் கிளர்ச்சி செய்தனர். ஆகாப்பு காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. நம்ம அதை சுட்டி காட்டினோம் முதல் புத்தகத்தில். யோசபாத் என்கிற அரசன் ஆகாப்போடு இணைந்து அவன் போர் நடத்தினான். யோசபாத்து தென்னாட்டு மன்னன், ஆகாப்பு வடநாட்டு மன்னன். யோசபாத்து நல்ல மனிதன், இருந்தாலும் நாட்டினுடைய அமைதிக்காக அவன் ஆகாபோடு இணைகிறான்.
எதிரிகளை வீழ்த்துவது, குறிப்பாக சிரியாவை வீழ்த்துவதற்கு இவர் ரெண்டு பேரும் இணைந்தே போரிடுகிறார்கள். முதல் முதலாக நாடு பிரிஞ்ச பிறகு வடநாடு தென்னாடு என்று இணைகிறது, இணைந்து போரிடுகிறது. இது ஏறக்குறைய 100 ஆண்டுகளாக நடக்கலை. 922 நாடு பிரிந்தது. இப்போ 850 70 ஆண்டுகளுக்கு பிறகு வடநாடு தென்னாடு என்று இருந்த ரெண்டு நாடுகள்
ஒன்றிணைகின்றன
ஒன்றிணைந்து போரிடுகின்றன. அதாவது ரெண்டும் ஒன்றிணையில ஒன்றிணைந்து போரிடுகிறார்கள்.
போருக்காக.
இதுவே ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். என்றால் வடக்கும் தெற்கும் எந்த காலத்திலும் இணைந்து பார்க்க இயலாத ஒன்று என்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது சிரியாவுக்கு எதிராக ரெண்டு பேரும் இணைகிறார்கள். ஏற்கனவே ஆகாப்பு சிரியாவை வென்றிருக்கிறான், வென்று சில ஒப்பந்தங்களை செய்திருக்கிறான். அவனை ஏன் கொல்லவில்லை என்று ஒரு இறைவாக்கின கேள்வி கூட கேட்கிறார். பெயர் சொல்லப்படாத ஒரு இறைவாக்கின கேள்வி கேட்கிறார். அந்த நேரத்தில் தான் அவனுக்கு ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. நீ சிரியா நாட்டு அரசனை விடுவிச்சதுனால உனக்கு இறப்பு காத்திருக்கிறது என்று தண்டனை தீர்ப்பு கூட வழங்கப்படுகிறது. ஆனால் சிரியா மன்னன் தான் செய்த உடன்படிக்கைப்படி நடந்து கொள்ளவில்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, வடநாடும் தென்னாடும் சேர்ந்து சிரியாவோடு போரிடுகிறது. ஆனால் அந்த போர் வடநாடு தென்னாட்டுக்கு சாதகமாக அமையவில்லை. அதற்கு காரணம் சொல்லப்படுவது ஆகாப்புனுடைய இழி செயல், அல்லது அவன் எந்த அளவுக்கு நாபோத்தினுடைய இரத்தப்பழியை வாங்கினான் என்பதற்கு காரணம், அவனுடைய வீழ்ச்சி என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் போரில் அவன் செத்து போகிறான். எதையோ ஒன்றை நினைத்து ஒருவன் அம்பை எய்துகிறான்.
அம்பை
ஆனால் அந்த அம்பு யாருக்கு போய் சேர்கிறது?
ஆகாப்பு
ஆகாப்பினுடைய கழுத்திலே பட்டு அவன் அந்த இடத்துல ஏறக்குறைய குற்றுயிரும் குலையுருமாகி செத்து போகிறான். அவன் வெளியேற்றக்கூட முடியலை. போர் அந்த அளவுக்கு கொடூரமாக நடக்கிறது. இவனை அந்த போருடைய அந்த தளத்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கூட முடியலை. அப்படியே நிற்கிறது தேர், நகற்ற முடியாமல். இதில் மாலையில் போர் ஓய்ந்து விட்டது, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் என்று சொன்ன பிறகுதான் இவனுடைய தேரை வெளியே கொண்டு வர முடிந்தது. ஆனால் அதற்குள்ளே அவன் செத்து போகிறான். அதன் பிறகு அவர்களை அடக்கம் செய்துவிட்டு இரத்தத்தை சமாரியாவில் இருக்கிற ஒரு ஏரியில் கழுவுகின்ற போதுதான் நாய்கள் அவனுடைய இரத்தத்தை நக்கின என்று புத்தகம் சொல்லும். அந்த பாரம்பரியத்தில், கதை பாரம்பரியத்தில் வாசிக்கிறோம். ஆக இந்த நிலையில் மோவாபியர் இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். ஆகாப்பு கொஞ்சம் வலிமை மிக்க அரசன், அகாசியா அந்த அளவுக்கு வலிமை மிக்கவன் இல்லை என்பதை உணர்ந்துதான் சின்ன நாடாகிய மோவாபு கூட எதிர்க்கிறது.
மோவாபியர்
அத்தோட ஏற்கனவே கிளையாது சீரியருக்கு போய்விட்டது. ஒப்பந்த பிரகாரம் அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும், அதை கொடுக்கவும் இல்லை. இப்போ போரிலும் ரெண்டு மன்னர்களும் தோற்றுவிட்டார்கள். யோசபாத்தும் தோற்றுவிட்டான்,
ஆகாப்பு.
வடநாட்டு மன்னன் ஆகாப்பும் தோற்றுவிட்டான், செத்து போய்விட்டான் ஆகாப்பு. யோசபாத்து தன்னுடைய நாட்டுக்கு திரும்பிவிட்டான். இப்போ வடநாட்டு மன்னன் அந்த பொறுப்பில் இருக்கிறவன் அகாசியா. இப்போ இவனை எதிர்த்து மோவாபியர் போரிடுகிறார். மோவாபியர்கள் என்கிறவர்கள் யோர்தானுக்கு அக்கறை பகுதியில் இருக்கிறவர்கள். அம்மோன், மோவாபு இந்த ரெண்டு பகுதிகளுமே லோத்தனுடைய சந்ததியினர். இப்போ மோவாபியர் அவர்கள் இஸ்ரேலை எதிர்க்கிறார்கள். இது வழக்கமாக உள்ளதான். மோவாபும் இஸ்ரேலும் எந்த காலத்தில், லோத்து காலத்தில் மட்டும்தான் ஆபிரகாமுடைய அந்த சந்ததியினர் லோத்தோடு இணைந்திருந்தார்கள். ஆனால் அவங்களுக்குள்ளே ஆரம்பத்தில் பிரச்சனை வந்ததுனால தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. ஊழியர்களுக்குள் பிரச்சனை இருந்தது, அப்போ தான் பிரிஞ்சு போகிறாங்க. ஆனால் அது நீண்ட காலம் அந்த அவர்களுடைய ஒற்றுமை நிலைக்கவில்லை. அதைத்தான் இந்த மோவாபியருடைய போர் சுட்டி காட்டுகிறது. ரெண்டாவது வசனம்.
அப்பொழுது அகசியா சமாரியாவில் தன் மேல் மாடியிலிருந்து பலகணி வழியாய் கீழே விழுந்து காயமுற்றான்.
எனவே அவனுக்கு போருக்கு போக முடியாமல் மேல் மாடியிலிருந்து, தன்னுடைய அரண்மனை மேல் மாடியிலிருந்து சமாரியாவில் இருக்கிறது, கீழே விழுந்து காயமுற்றான். நிச்சயமாக இந்த காயம் சாதாரண காயமாக இருக்க வாய்ப்பில்லை. அவனுடைய உயிருக்கே இது ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு காயமாக இருந்திருக்க வேண்டும். வெறுமனே கை ஒடிந்தது, கால் ஒடிந்தது, அல்லது கழுத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படிலாம் இல்லை. அவனை முடமாக்கி இருக்க வேண்டும். அவனை மிக நடக்க முடியாத ஆளாக மாற்றி இருக்க வேண்டும். அந்த நிலையில்தான் மேலிருந்து கீழே விழுந்திருக்கிறான். தலை கூட அடிபட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே இப்படி அவனுடைய உயிருக்கு நிச்சயம் பங்கம் விளைவிக்கின்ற ஒரு நிலையில்தான் இந்த காயம் இருந்திருக்க வேண்டும். அதனால் இவன் குணப்படுத்த வேண்டும். முதல்ல சரியான நிலையில் இவன் தன்னை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு இவன் நாட வேண்டிய ஆள் யாவே என்றால் வடநாட்டிலே யாவேதான் கடவுள். யாவே என்றால் அங்கே எலோகிம் என்று அழைக்கிறார்கள். எனவே எலோகிம் தான் கடவுள். ஆனால் எலோகிமுடைய துணையை நாடாமல் அவன் வேறொரு துணையை நாடுகிறான். அந்த பிரச்சனை தான் இங்கு பேசப்படுகிறது. தொடர்ந்து வாசியுங்கள்.
எனவே அவன் தன் தூதரிடம், நீங்கள் எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபுவிடம் சென்று.
நீங்கள் எக்ரோன், நாம் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறோம். பிலிஸ்தியர்களுக்கு வந்து ஒரு 5 நகரங்கள் இருக்கிறது. மத்திய தரைக்கடலில் ஏறக்குறைய அந்த தென்கோடியில் இருப்பது பாலஸ்தீன நாடு அல்லது பிலிஸ்தியருடைய பகுதிகள் என்று அழைக்கின்ற அந்த மத்திய தரைக்கடற்கரை, அதை வந்து சாரோன் சமவெளி பகுதி என்று கூட சொல்வார்கள், அல்லது ஷெஃபேலா என்று அழைப்பார்கள். ஷெஃபேலா என்று அந்த மத்திய தரைக்கடல் கடற்கரை பகுதியை அழைப்பார். ரொம்ப செழிப்பான பகுதி, சமவெளி பகுதி. ஒரு சில குன்றுகள் போல மலைகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் சமவெளி பகுதி, மணல் பகுதி. அந்த பகுதியில் 5 நகரங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான நகர் வந்து எக்ரோன், காசா, ஹாமாத், இவையெல்லாம் முக்கியமான நகர்கள். 5 நகர்கள். இந்த நகர்களில் எக்ரோன் என்கிற நகருக்கு ஒரு காவல் தெய்வம் இருக்கிறது. அந்த காவல் தெய்வத்துக்கு பெயர் வந்து பாகால் செபூப்.
பாகால் இடம்
பாகால் செபூப். இந்த பாகால் செபூப் என்பது ஆங்கிலத்தில் இந்த லார்ட் ஆஃப் ஃப்ளைஸ், அதாவது பூச்சிகளின் கடவுள் என்று தான் அதுக்கு பெயர், அல்லது பறப்பவைகளின் கடவுள். ஃப்ளைஸ் என்றால் நான் ஒன்று பூச்சிகள் எடுத்துக்கலாம், அல்லது பறக்கின்ற அனைத்தினுடைய கடவுள் என்று கூட சொல்லலாம்.
பறவைகள்
இந்த லார்ட் ஆஃப் ஃப்ளைஸ். இதை வந்து யூதர்கள் வந்து எதுக்கு ஒப்பிடுகிறார்கள் என்றால், பாகால் சூப்பை வந்து நம்ம நற்செய்தியில் வாசிக்கிறோம். இயேசு வந்து பெயில் ஷுபூல் அப்படிங்கிற அந்த அவரை வந்து இயேசுவை பெயில் ஷுபுலுக்கு இணையாக பேசுவார்கள் யூதர்கள் அல்லது பரிசேயர்கள், சதுசேயர்கள். இந்த பெயில் செபூலைத்தான் இந்த பாகால் சபூப் என்கிற அந்த சொல் வழியாக யூதர்கள் நினைத்தார்கள் என்று கூட சொல்வார்கள். பேல் ஷுபுல் என்றால் அதுக்கு இன்னொரு பேர் வந்து சாத்தான், அலகை, அலகைக்கு மறுபெயர் வந்து பேல் ஷுபுல்.
சாத்தா
எனவே இந்த ரெண்டு சொற்களுமே ஏறக்குறைய ஒரே பொருளைத்தான் தருகிறது. பேல் ஷுபுல் என்றாலும் சரி, பாகால் சுபூப் என்றாலும் ஒரே பொருளைத்தான் தருகிறது.
பாகால் செபு.
எனவே இது வந்து பிற தெய்வம்.
யாவே தெய்வ வழிபாடு அல்ல. அப்போ எக்ரோனில் இருக்கிற இந்த லார்ட் ஆஃப் ஃப்ளைஸ், இந்த பூச்சிகளின் கடவுள், அது பறப்பவைகளின் கடவுள், அந்த கடவுளை நோக்கி செல்லுமாறு ஒரு அறிவுரை சொல்லுகிறான். எதற்கு அவன் அனுப்புகிறான்? என் காயத்துக்கு குணமாக்குமா, இக்காயம் எனக்கு குணமாகுமா என்று கேட்டுவார்கள்
இக்காயம் எனக்கு குணமாகுமா என்று கேட்டு வாருங்கள்.
என்று தூதரை அனுப்புகிறான். இது வழக்கமாக நடக்கிறதா? அரசர்கள் என்ன செய்வாங்க, தங்கள் நாட்டில் இருக்கிற அல்லது பக்கத்து நாட்டில் இருக்கிற இறைவாக்கினரையோ அல்லது எகிப்து நாட்டில் வழக்கமாக இவர்களெல்லாம் மஜிஷியன் என்று தான் அழைக்கப்படுகிறார், மந்திரவாதிகள், மந்திரம் தந்திரம் தெரிந்தவர்கள், அதனால தான் மந்திரவாதிகள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை நாடி செல்வார்கள். ஆனால் இங்கே எலியா என்கிற இறைவாக்கினர் இருக்கிறார். இவன் அவரை பற்றி கவலை கொள்ளவும் இல்லை, அவர் இருக்கிறார் என்பதை அறியாதது போல செயல்படுகிறான். இப்போ பால் ஷுபூப் என்கிற அந்த கடவுள், அந்த தெய்வம் இருக்கிற அந்த கோவிலுக்கு அங்கே இருக்கிற யாராவது இறைவாக்கினர் இருப்பார்கள் அல்லது குறி சொல்லுகிறவர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்தில் சென்று எனக்கு குணமாகுமா ஆகாதா என்று கேட்டுவிட்டு வா என்று ஆள் அனுப்புகிறார். எங்கே அனுப்புகிறான்? எக்ரோன். எக்ரோன் என்பது மத்திய தரைக்கடல். இவன் இருப்பது சமாரியா. சமாரியாவிலிருந்து தென் மேற்கே இருக்கிற எக்ரோனுக்கு அனுப்புகிறான். சமாரியாவிலிருந்து தென்மேற்கே இருக்கிறது, மத்திய கடற்கரை ஒட்டி இருக்கிறது. அந்த எக்ரோனுக்கு அவன் அனுப்புகிறான், ஆள் அனுப்புகிறான். தன்னுடைய நோய் குணமாகுமா என்று கேட்டு வரும்படி சொல்லி அனுப்புகிறான். இப்போ ரெண்டாவது பகுதி, அகாசியாவுக்கு எலியா செய்தி கொடுக்கிறார். 3 முதல் 4. இப்போ மூன்றாவது வசனம்.
ஆனால் ஆண்டவரின் தூதர் திஸ்பேயை சார்ந்த எலியாவிடம்,
இப்போ ஆண்டவரே எலியாவுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறார். என்ன செய்தி சொல்லுகிறார்? இப்போ அகாசியா தூதனை அனுப்பி இன்னொரு வேற்று தெய்வத்திடத்திலே குறி சொல்ல சொல்லி கேட்டு வர அனுப்பியிருக்க அந்த நிலையில் யாவே கடவுள் எலியாவை அழைக்கிறார். இந்த எலியா திஸ்பே ஊரை சேர்ந்தவர். ஆனால் இப்போ திஸ்பேயில் இல்லை, அவர் இந்த பகுதியில் வந்துட்டார், சமாரியா பகுதிக்கு வந்திருக்கிறார். ஏறக்குறைய இந்த நிகழ்வின் போது அவர் சமாரியா பகுதியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சமாரியா பகுதியில் இருக்கிற அவரிடத்திலே யாவே நீ புறப்பட்டு வாசியுங்கள்
நீ புறப்பட்டு சமாரியா அரசரின் தூதரை சந்தித்து அவர்களிடம்,
அவர்களிடம். எனவே முதல் பணி தூதரை சந்திக்க வேண்டும். இந்த தூதர் எங்கே போய் கொண்டிருக்கிறார்? எக்ரோனுக்கு போய் கொண்டிருக்கிறார். சமாரியாவிலிருந்து எக்ரோனுக்கு போய் கொண்டிருக்கிறார். இப்போ இவர் எங்கே இருக்கலாம்? ஒருவேளை பெத்தேலில் இருக்கலாம், அல்லது கார்மேல் மலை அடிவாரத்தில் இருக்கலாம். அங்கே குகைகள் இருக்கிறது. பொதுவாகவே எலியா கார்மேல் மலையில் இருந்த குகையில் தான் தங்கினார் என்கிற பாரம்பரியம் இருக்கிறது. எனவே பெரும்பகுதி அவர் கார்மேல் மலை அடிவாரத்தில் தான் தங்கியிருக்க வேண்டும்.
மலை.
அப்படி என்றால் அவர் இப்போ தெற்கு நோக்கி செல்ல வேண்டும். அந்த தூதுவரை இவர் மடக்கி பிடிக்க வேண்டும் என்றால் தெற்கு நோக்கி வர வேண்டும். எனவே நீ சென்று அந்த தூதரிடத்திலே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். என்ன செய்தி?
இஸ்ரேலருக்கு கடவுள் இல்லை என்றா எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபூலிடம் நீங்கள் குறி கேட்கப் போகிறீர்கள்.
தெய்வமாகிய நீங்கள் குறி கேட்கப் போகிறீர்கள். இஸ்ரேலுக்கு கடவுள் இல்லை என்றா எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபூபிடம், பாகால் செபூபிடம் போக வேண்டிய என்ன தேவை இருக்கு உனக்கு? நீ என்கிட்ட யாவைகிட்ட வந்திருக்கலாம், பெத்தேலில் இருக்கு. ஏற்கனவே கார்மேல் மலையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம், உன் தந்தையோடு நடத்திய நிகழ்வுகள்லாம் உனக்கு தெரியும். பெத்தேல் மட்டுமல்ல, ஆய் இருக்கிறது, ஷெக்கேம் இருக்கிறது, இன்னும் கில்கால் இருக்கிறது, மிஷ்பா இருக்கிறது, இத்தனை தலங்கள் இருக்கிறது. எல்லா தலங்களிலும் யாவையினுடைய இறைவாக்கினர்கள் இருக்கிறார்கள். கில்காலில் இருக்கிறாங்க, மிஷ்பாவில் இருக்கிறாங்க, பெத்தேலில் இருக்கிறாங்க, ஷெக்கேமில் இருக்கிறாங்க. இவ்வளவு இடங்களில் நிச்சயமாக எலியா என்கிற இறைவாக்கினரும் இருக்கிறார் கார்மேல் மலை அடிவாரத்தில். இவ்வளவு பேர் இருக்கும்போது உனக்கு என்ன தேவை? எதற்காக நீ வேற்று தெய்வத்திடத்தில் ஆணை அனுப்புகிறாய்? அதுவும் பேல் சூபீப் அவனிடத்தில் அனுப்ப வேண்டிய தேவை என்ன? அவனுக்கு அந்த இறைவாக்கினிடத்தில் குறி கேட்க வேண்டிய அவசியம் என்ன? எனவே இந்த கேள்வியை நீ கேள் என்று அவரிடத்தில் சுட்டி காட்டுகிறார். இப்போ 4வது வசனம்,
எனவே ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கிடக்கும் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க மாட்டாய்,
எழுந்திருக்க மாட்டாய். நீ வேற்று தெய்வத்தை நாடியதால், அதுவும் குறிப்பாக பாகால் செபூபிபை நீ நாடியதால், அவனிடத்திலே போனதால், இந்த வேற்றின தெய்வத்திடத்திலே நீ போனதால், பாகால் செபூபை நீ நாடி செல்வதால் நீ படுத்த படுக்கையாய்த்தான் கிடப்பாய், எழுந்திருக்க மாட்டாய், அங்கேயே.
அங்கேயே செத்துப்போவாய், இது உறுதி என்று சொல் என்றார்.
ஆக இதுதான் செய்தி. இது நல்ல செய்தி அல்ல. இந்த செய்தியை தூதர் யாரிடத்திலே அறிவிக்க வேண்டும்? ஆகாபினுடைய மகன் அகசியாவிடத்திலே அறிவிக்க வேண்டும்.
அகசியா.
அகசியாவுக்கு காலம் நெருங்கிவிட்டது. அவன் இறக்க வேண்டிய பருவம் வந்துவிட்டது. அவன் இறக்க வேண்டிய அந்த சூழல் அவன் மாடியிலிருந்து விழுந்த அந்த நிலையில் உருவாகிவிட்டது.
அதான் அவனுக்கு அறிகுறி. மாடியிலிருந்து விழுவது என்பது அவனுக்கு அறிகுறி, அவனுடைய இறப்பினுடைய அறிகுறி,
வீழ்ச்சியினுடைய.
வீழ்ச்சியினுடைய அறிகுறி. விழுந்து விட்டான். இப்போ அந்த வீழ்ச்சியிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவன் வேற்றின தெய்வத்திடத்தில் குறி கேட்க அனுப்புகிறான். ஆனால் யாவே இறைவன் எலியா வழியாக அவனை தடுத்தாட்கொண்டு அவனை தடுத்து நிறுத்தி, நீ போய் பயனில்லை, உன்னுடைய அரசன் சாக போகிறான், அவன் பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அவன் படுத்த படுக்கையிலே கிடப்பான், எழுந்திருக்க மாட்டான், அங்கேயே செத்து போவான், இது உறுதி என்று அவனிடத்தில் சொல் என்று ஆள் அனுப்புகிறார். எலியா ஆள் அனுப்புகிறார். எனவே இந்த தூதரிடத்திலே அகசியாவை பற்றி செய்தியை சொல்வது தான் இந்த மூன்றாவது பகுதி. 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம். தூதர் அகாசியாவிடத்தில் இப்போ போய் செய்தியை சொல்லணும். அகாசியாவுக்கு என்ன செய்தி சொல்லணும்னு தூதரிடத்திலே ஏற்கனவே எலியா சொல்லிட்டாரு. இப்போ முதல் பகுதியினுடைய முதல் பிரிவினுடைய மூன்றாவது பகுதி தூதர் அகாசியாவை சந்தித்தல், 5 முதல் 8 வசனம். அது என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அப்படி நிரூபித்த பிறகும் நீ யாவே கடவுள் மீது பாகால் நம்பிக்கை இல்லாமல் பாகால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாயே என்று கேள்வியை வினாவை எழுப்புகிறார்.